அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hi to everyone. நிறைய சகோதரர்களும் சகோதரிகளும் கண்டினியூஸாக யூடியூப்லேயும் சரி வாட்ஸ்அப்லேயும் சரி மெசேஜ் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தாங்க. நிறைய கால்ஸ் எல்லாம் கூட வந்துச்சு. முடிஞ்ச வரைக்கும் அட்டன் பண்ணி நான் நல்லா இருக்கேன், சேஃபாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியாச்சு. என்ன அப்படின்னா, இப்போ காஷ்மீரில் வந்து நேற்று வந்து நிலச்சரிவு வந்து ஏற்பட்டிருக்குங்க. அந்த நிலச்சரிவு வந்து நீங்கள் இருக்க இடத்துலையா இல்லை எங்கே வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டாங்க. நாங்கள் இருக்கிறது வந்து pulwama. நிலச்சரிவு ஏற்பட்ட இடம் வந்து kistwar அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் இருக்க pulwamaக்கும் அந்த இடத்துக்கும் எப்படியும் ஒரு மினிமம் வந்து ட்ராவலே வந்து ஒன் டே ட்ராவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஃபாரான இடம் தான். அந்த இடத்துல தான் வந்து நிலச்சரிவு வந்து ஏற்பட்டு, நாங்கள் இருக்கிறது pulwamaங்க. அந்த இடம் வந்து kistwar அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த kistwar வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஜம்முக்கு முன்னாடிங்க. இப்போ அங்கே Kashmir இருக்குல்ல, Kashmir Jammu அப்படின்னா ஜம்முக்கு முன்னாடி தான் வந்து kistwar வந்து அமைஞ்சிருக்கு. நாங்கள் இருக்கிறது வந்து இன்சைடு pulwama district, அதுக்குள்ளே தான் வந்து நாங்கள் இருக்கோம். ஸோ அப்படிங்கிறதுனால இங்கே வந்து மழையே இல்லை. நேற்று கூட நான் உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். நேற்று நாங்கள் பஹல்கம் வந்து போயிருந்தோம். சாருக்கு ஸ்கூல் ட்ரிப்காக கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஸோ அவங்களோட வந்து நானும் வந்து போயிருந்தேன் அப்படின்னு பஹல்கம் வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருப்பேன். பஹல்கம்ல வந்து நாங்கள் நேற்று இருக்கையிலே கடுமையான மழைப்பொழிவாக இருந்துச்சு. நான் அதில் ஒரு கிளிப் கூட ஆட் பண்ணியிருப்பேன். மலைகள் இருக்கும், மலைகளுக்கு நடுவில் அந்த வால்நட் மரங்கள் இருக்கையில இங்கே பார்த்தீங்களா பஹல்கம்ல வந்து அதிகமாக வால்நட் தான் வந்து விளைவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த வீடியோக்கு உள்ளேயுமே வந்து அந்த தண்ணி தண்ணி வந்து வெள்ள பெருக்கு மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. நான் அப்பவே வந்து என் ஹஸ்பண்ட்டையும் சொன்னேன், இங்கே பாருங்களேன் தண்ணி ஒரு காலம் வந்து இந்த மாதிரி வந்து போகாது, ஆனால் என்ன இன்னைக்கு கடுமையான வெள்ளப்பெருக்கு மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் வர்ற வழியில தான் வந்து நாங்கள் கேள்விப்பட்டோம் இந்த மாதிரி வந்து news வந்து நடந்திருக்கு, நிறைய சேதங்களும் ஆயிருக்கு அப்படின்னு. நினைக்கையிலே வந்து வேதனையா தான் இருந்துச்சு. காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் நிலச்சரிவு அப்படிங்கிறது கொஞ்சம் வேதனையான ஒண்ணுதான். நிலச்சரிவு மட்டும் கிடையாதுங்க, சில நேரங்கள்ல வந்து அந்த மலைகளுக்கு மேல இருக்கக்கூடிய பெரிய பெரிய கற்கள் அதுவுமே உருண்டோடி வந்து இங்க கீழே வந்து விழுவும். சில கார்கள் மேலேயோ மக்கள்கள் வாக் பண்ணிட்டு இருக்கையிலையோ அந்த மாதிரி சம்பவம் நடக்கும். ஏன்னா இப்ப நாங்க இருக்கிறதே வந்து மலையை சுத்தின ஏரியா அப்படிங்கிறதுனால வந்து மலையை சுத்தின ஏரியா அப்படிங்கிறதுனால இதெல்லாம் வந்து அதிகமா வந்து ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. இது எப்ப வந்து இந்த மாதிரி பாசிபிலிட்டி அப்படின்னா அதிகமான மழை பெய்யயிலையும் இந்த வின்டர் டைம் அப்படின்னு சொல்லுவோம்ல, காஷ்மீர்ல வந்து குளிர்காலம் இருக்கும்ல, அந்த டைம்ல எல்லாம் வந்து இந்த மாதிரி தான் வந்து இது இருக்கும். அந்த ரோடையே வந்து இந்த Kashmir ஜம்முல இருந்து காஷ்மீருக்கு வர வந்தவங்களுக்கு வந்து தெரியும், அந்த ரோடே வந்து மலைக்கு மேல வந்து இருக்கக்கூடிய ரோடா தான் இருக்கும். அதனால நம்ம அந்த மாதிரி டைம்ல வந்து டிராவலை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டரா இருக்குங்க. அது பெட்டரா இருக்கும். நானுமே வந்து இது வரைக்கும் kistwar வந்து போனதில்லை, அதனால எனக்கு தெரியல. அந்த வழியா வந்து காஷ்மீருக்கு உள்ள வந்து வந்திருப்போம், ஆனா அங்க வந்து போனதில்லை. ஏன்னா நம்ம வந்தது வந்து சில நேரங்கள்ல ட்ரெயின்ல வருவோம், சில நேரங்கள்ல ஃபிளைட்ல வருவோம் அப்படிங்கிறதுனால நானுமே இது வரைக்கும் பார்த்ததில்லை. இங்கேயும் வந்து பேச்சுவார்த்தை வந்து நடந்துட்டு இருந்துச்சு, இந்த மாதிரி வந்து அங்க ஆயிருக்கு அப்படின்னு. ஸோ மீட்கும் பணிகள் எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனாலதான் வந்து எனக்கும் தெரியும், news சேனல்லையே நான் பார்த்தேன்.
ஏன்னா நிறைய பேர் என்கிட்டயும் கேட்டுகிட்டே இருந்தாங்க, மரியம் நீங்கள் வந்து சேஃபாக இருக்கீங்களா, நீங்கள் இருக்க ஏரியாவில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு. இங்கே வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. pulwamaல மழையே இல்லைங்க. நான் நிறைய வீடியோக்கள்லையும் சொல்லியிருப்பேன், கடுமையான சனி வெதராக தான் இருக்குது அப்படின்னு. கொஞ்சம் கூட மழையே இல்லை. மழை மேகமாக இருக்கே ஒழிய ஆனால் மழையை காணும். இருந்தாலும் வந்து இதெல்லாம் கேட்கல வந்து மனசுக்கு ஒரு மாதிரியாக தானே இருக்கும். ஏன்னா எத்தனையோ மக்கள் அங்கே வசிக்கிறாங்க அப்படிங்கிற போது இதெல்லாம் வந்து எதிர்பாராமல் நடக்கிற ஒரு விபத்தாக வந்து மாறிடுது. ஏன்னா இங்கேயும் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன் தான் வந்து போயிட்டு இருக்கு. இவங்களும் வந்து கொடியேற்றுறதுக்காக காலையிலேயே ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தாங்க. அது ஒரு வரவுமே என் ஹஸ்பண்ட்டையும் கேட்டாங்க, ஏதாவது பேசிக்கிட்டாங்களா அந்த இதை பற்றி அப்படின்னு. அவங்களும் வந்து சொல்லியிருந்தாங்க, நாங்களும் வந்து கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த மீட்கும் பணிகள் தான் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு. இதெல்லாம் கேட்கல மனசுக்கு வேதனையாக தானேங்க இருக்கும். நேற்று நாங்கள் போயிட்டு வரையிலுமே போகையில வந்து ஒன்றும் தெரியல, அந்த அளவுக்கு மழையெல்லாம் இல்லை பகல்கம்ல. ஆனால் வரையில கடுமையான மழையா இருந்துச்சு. நான் நேற்று தான் வந்து அப்லோடும் பண்ணேன் அந்த வீடியோவை. ஆனால் இப்போ பார்க்கையில சரி நம்ம கொஞ்சம் குயிக்காக வந்தது நல்லதுதான் அப்படின்னு தோணுது. ஏன்னா நாங்கள் வர்றையிலையுமே அந்த ஸ்கூல் பஸ்ஸில் வந்து வந்தவங்க நாங்கள் முன்னாடி வந்துட்டோம். அவங்க வந்து கொஞ்சம் பிந்தி தான் வந்தாங்க. அவங்க எட்டு மணிக்கு வந்துட்டாங்க. நாங்கள் வந்து வீட்டுக்கு வரையில அஞ்சு மணி ஆச்சு. அதோட ஏன்னா மாஸ்டருக்கு தெரியும், அவங்க அந்த கிளைமேட்டை பார்க்கவும் சொல்லிட்டாங்க, நம்ம குயிக்காக வந்து கிளம்புறது தான் நல்லது. ஏன்னா நூர்ஜஹான் வேற இருக்கு, கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலுமே வந்து மழை ஹெவியாக பிடிச்சிச்சுன்னா ட்ராவல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிரும் அப்படின்னு. ஸோ அதனால நாங்கள் வீட்டுக்கு வரையில அஞ்சு மணி. இவங்க வந்து ஸ்கூலில் போன மற்றவங்க வந்து வர்றதுக்கு வந்து எப்படி எட்டு மணிக்கு வந்து அவங்க வந்திருப்பாங்க போல. நாங்கள் போன ஸ்கூல்ல இருந்து எல்லாருமே வந்து சேஃபாக வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் ஆனாலும் திரும்பவும் ஒரு வாட்டி சொல்லிடுறேன், நாங்கள் இருக்கிறது வந்து pulwama Kashmirல. அந்த இது நிகழ்வு நடந்த இடம் வந்து kistwar அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படிங்கிறதுனால எங்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லை இல்லைங்க. அங்கே உள்ளவங்களையும் இறைவன் தான் வந்து நல்லபடியாக பாதுகாத்து வைக்கணும். ஓகேங்க, நான் வந்து சேஃபாக இருக்கேன்.